இந்த கருப்பன் இன்று உனக்கு மிகப்பெரிய உண்மையை உணர்த்துவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என்னவென்று கேட்காமலும் பார்க்காமலும் நீ சென்று விடாதே. என் பிள்ளையே, உன்னை சுற்றி சூழ்ச்சி வலைகளும் வஞ்சனைகளும் செய்வினைகளும் இங்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. அதற்கு காரணம் யாரென்று தெரியாமலே இத்தனை காலமாக தலைகால் புரியாமல் அதற்கு விடை தெரியாமல் எங்கே போவது, எந்த குளத்தில் போய் குளித்தால் இது சரியாகும் என்று அங்கும் எங்குமாக நீ பதற்றமாக அலைந்து திரிந்து கொண்டே இருந்தாய். அந்த அலைச்சலுக்கும் திரிச்சலுக்கும் இப்பொழுது பதில் சொல்ல வேண்டிய கால நேரம் வந்து விட்டது. உனக்கு செய்வினைகளையும் வஞ்சனைகளையும் சூழ்ச்சி வலைகளையும் செய்துவிட்டு நிம்மதியாக இருந்து விடலாம் என்று ஒரு பெண் இங்கு முடிவெடுத்து அதை தைரியமாக செய்வதற்கும் என்னிடத்தில் வந்து அவளின் முடிவை சொல்லிக் கொண்டு இருக்கின்றாள். ஆனால் நானோ உன்னிடத்தில் சொன்னது சொன்னதுதான். என் பிள்ளையை காப்பேன் என்று என் சத்தியத்தின் உண்மையை உனக்கு சொல்லிவிட்ட பிறகு தானே நீ என்னிடத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றாய். அந்த சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக, அந்த தீய சக்தியின் பிடியிலிருந்தும் அந்த கரும வினையின் பிடியிலிருந்தும் காப்பாற்றுவதற்காக இந்த கருப்பன் நான் உன்னை சுற்றி பாதுகாப்பு அரணாக இருந்து கொண்டு இருக்கும் போது நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். இந்த அப்பன் இப்படி சொன்னதும் உன்னை பயமுறுத்தி கொண்டே இருக்கின்றான் என்று நினைத்து கொள்ளாதே. இந்த கருப்பன் எப்பொழுதுமே பயமுறுத்துவதில்லை. உன்னை எச்சரிக்கைப்படுத்தி கொண்டு மட்டும்தான் இருப்பேன். நீ என் பிள்ளையாக இருக்கும்போது அனுதினமும் என்னை வணங்கிவிட்டு சென்றுவிட்ட பிறகு உன்னை தவறான பாதையில் நான் வழி நடத்தி விட்டால் என்னை அப்பன் என்று அழைத்ததற்கு அர்த்தமே இல்லை என்று சொல்லி விடுவாயே என் பிள்ளையே. அதற்கு ஒரு நேரமும் கணமும் நான் இங்கு உனக்கு நேரம் கொடுக்க போவதில்லை. ஏனென்றால் என்னை முழுமனதோடு தான் என்னையே கதியின்றி என்னை நம்பும் என் பிள்ளைக்கு சர்வ நிச்சயமாக நல்வழி மட்டும்தான் நடத்துவேன் என்பதில் மட்டும்தான் உறுதியாக இருக்கப் போகிறேன். நான் உறுதியேற்று விட்டேன் உனக்கு நல்ல முடிவையும் நல்ல தீர்மானத்தையும் தருவதென்று. அதன் பிறகும் எதற்காக தங்கமே உன் சூழ்நிலைகளை புரிந்து கொள்ள முடியாமல் நீ மற்றவர்கள் சொல்வதற்கு ஏற்ப இங்கு தலையசைத்து கொண்டு இருக்கின்றாய்? அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, ஏது சொன்னாலும் சரி, அதை பற்றியெல்லாம் நீ வருத்தமும் கொள்ளாதே. அவர்களின் முடிவை உன்னை வைத்து எடுத்துக்கொண்டு அவர்களின் வாழ்க்கையை எப்படியாவது உன்னிடத்தில் இருந்து வேறுபடுத்தி விடலாம், அல்லது உன்னிடம் இருக்கும் பணத்தையும் புகழையும் பேரையும் அவர் பக்கம் சாய்த்து விடலாம் என்றுதான் இப்படியெல்லாம் அந்த பெண்ணான் அவள் இங்கு நடத்தி கொண்டு இருக்கின்றாள். உன் கூடவே இருந்து கொண்டு உனக்கான திட்டத்தை அறிந்து கொண்டு உன்னிடம் நல்லவள் போல் பேசிக்கொண்டு உனக்கான விஷயத்தை நான் செய்து கொண்டு இருக்கின்றேன், உனக்காகத்தான் நான் என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன் என்றெல்லாம் சொல்லி சொல்லி உன்னை ஏமாற்றி அவரின் வலையில் சிக்க வைப்பதற்காக இப்படி ஒரு புதிய திட்டத்தை சிக்க வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு நான் சற்றும் இடம் கொடுக்க போவதே இல்லை. இனி எதற்காகவும் நீ மனம் வருந்தவே வேண்டாம். நடக்கப் போகும் விஷயத்தை நான் நல்லதாக நடத்தி காட்டி இருக்கும் போது எதற்காக தங்கமே உன் மனதை நீ வருத்தி கொண்டு இருக்கின்றாய்? கவலைப்படும் நேரத்திற்கெல்லாம் இங்கு நேரமே இல்லாத போது நீ எதை நினைத்து கலங்குகின்றாய்? ஏனென்றால் சற்றென்று கண்மூடி முழிப்பதற்குள் எங்கிருந்து என்னவாகும் என்று தெரியாமல் தானே இத்துணை காலமாக நீ பதற்றமாக இருந்தாய். அந்த பதற்றத்தை எல்லாம் முடித்து வைத்து உனக்கான வெற்றியின் நேரத்தையும் காலத்தையும் குறித்து வைப்பதற்குத்தான், நேரத்தையும் காலத்தையும் நான் நல்லதாக மாற்றி தருவதற்குத்தான் உன் கெட்ட நேரத்தை முடித்து வைத்து உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்காக இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ மனதில் எதையுமே நினைத்து கொள்ளாதே. நீ யாரை நினைத்து எதை நினைத்து வருந்தினாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு ஏற்றால் போல் உனக்கு சாதகமான நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னோடு சேர்ந்து உன் கருப்பனும் உனக்காக இறுதிக்கட்ட பணிகளில் இறங்கிவிட்டேன். இனியும் உன்னை நான் காத்திருக்க வைக்கப் போவதே இல்லை. எதற்காக என் பிள்ளைகள் இங்கு என்னிடம் முறையிட்டும் கண்ணீர் வடித்தும் கொண்டும் இருந்தார்களோ அந்த விஷயத்தை நானே நேரடியாக களத்தில் இறங்கி உனக்கு வெற்றியின் பயணத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனம் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்காது. நடக்கப் போகும் விஷயத்தை நல்லதாக நல்ல காரியத்துக்காக நான் செயல்படுத்தி கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு மனம் வருந்த வேண்டாம். என் பிள்ளையாக நீ இருக்கும்போது வேறு எதற்காக உன் மனம் அச்சப்பட்டு கொண்டும் மனம் பதறிக்கொண்டும் இருக்கின்றது? உன் ஆசையை நான் ஒரு பொழுதும் மறக்கப் போவதே கிடையாது. உன் வேண்டுதலை நிறைவேற்றி உனக்கான நல்ல விஷயத்தை செய்வதற்குத்தான் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எதற்காக மன வருந்தினாயோ அந்த விஷயத்தையே நான் உன் கையிலே கரம் பற்றி தரும்போது சந்தோஷமாக மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். இப்பொழுது வடிக்கும் கண்ணீரும் அப்பொழுதும் வடிப்பாய். ஏன் தெரியுமா இப்படி சொல்கிறேன்? இந்த கருப்பை நான் இந்த கண்ணீராக அதை மாற்றுவதற்கு தயாராகிவிட்டேன் என்பதை சொல்வதற்காகத்தான் இங்கு நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் அப்பன் நானாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே உன் மனதிற்குள் இருக்கின்ற கவலைகளையும் கஷ்டத்தையும் நினைத்து நீ வருத்தப்பட்டும் கலங்கிக் கொண்டும் இருக்கின்றாய்? எந்த நிலை வந்தாலும் என் நிலை மாறாத என் பிள்ளைக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த கருப்பன் நான் தயாராகி இருக்கும் போது உனக்கான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உன்னை தேடி வரத்தான் போகிறது. எத்தனையோ பேர் உன் வாழ்வில் இந்த சிக்கல் வர வேண்டும், அந்த சிக்கல் வர வேண்டும் என்று எடுத்துக்கொண்ட முயற்சியிலெல்லாம் தோற்றுவிட்டார்கள். ஆனால் அந்த பெண்ணானவளோ துணிச்சலோடு இந்த காரியத்தை செய்துதான் ஆவேன் என்று என்னையும் மீறி உன்னை நெருங்குவதற்காக அங்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாள். ஆனால் அதற்கு ஒரு பொழுதும் இந்த கருப்பன் சம்மதிக்க போவதே இல்லை. எப்படியாவது உன் துணையை உன்னிடத்தில் பிரித்தே ஆக வேண்டும், எப்படியாவது உன் வாழ்க்கையை அங்கு நாசமாக்கிவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கும் அந்த பெண்ணின் விஷயத்தில் நான் தலையிட்டு விட்டேன். நேரடியாக இங்கு களத்தில் இறங்கி விட்டேன். நான் உன்னோடு துணையிருந்து உன் காரியத்தை முடித்து தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது என் கண்ணை உன் துணையிடம் நான் சொல்வதை சொல்லு. இன்னும் நீ மகிழ்ச்சியில் தான் திகைக்கப் போகிறாய். ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் போதும் அன்போடும் அறிவோடும் செய்து பார். அந்த வெற்றியே தனிச்சிறப்புதான். உன் வெற்றியை தீர்மானிக்கப்பட்ட பாடெல்லாம் போதும். உன் கனவுகள் எல்லாம் நினைவாக்குவதற்கு இந்த கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தவே வேண்டாம். வெற்றி தீர்மானிக்கப்பட்டு விட்டதாகத்தான் இந்த கருப்பன் உன்னிடத்தில் வந்து சேர்ந்திருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்கு சற்றும் யோசிக்கின்றாய்? கோபத்தோடு எப்பொழுதும் செயல்படாதே. சில நேரங்களில் உனக்கான விஷயத்தில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று தெரியாமல் மற்றவர்கள் மீது கோபப்படும் நிலைமைக்கு உன் நிலை இங்கு தள்ளப்பட்டு கொண்டு இருக்கின்றது. ஆனால் அந்த விஷயத்தில் நான் உனக்கு நல்லதொரு முடிவையும் தெளிவினையும் தருவதற்காகத்தான் இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. யாரோ என்று பேசுகின்ற அளவிற்கு உன் நிலை இங்கு கீழே வீழ்ந்து விட்டதோ என்று நினைத்து கொண்டு இருக்காதே. அந்த உறவுகளும் இறுதியில் அங்கு உன்னிலை பார்த்து வியக்கத்தான் போகிறார்கள். இப்பொழுது தரம் தாழ்ந்து விட்டோமோ, அவர்கள் கீழே தள்ளிவிடும் நிலைமைக்கு இங்கு மாறிவிட்டேனோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். அத்தனை விஷயத்தையும் தாண்டி என் பிள்ளைகள் வெற்றி பெறும் தருணத்திற்கும் என் பிள்ளைகள் வெற்றி பெறும் நேரத்திற்கும் இப்பொழுது நானே வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் மனமருந்தவே வேண்டாம். எவ்வளவு கோபங்கள் வெறுப்புகள் வந்தாலும் அதில் நீ நீயாகவே இருக்க கற்றுக்கொள். உன் வெற்றிக்கான நேரத்திலும் காலத்திலும் உனக்கு துணையாக உன் கருப்பன் நான் உன் துணை கொண்டு வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் இங்கு யோசிக்காதே. எத்துணை காலத்திற்குத்தான் இப்படி ஓடிக்கொண்டே இருப்பது என்று நீ நினைத்து கொள்ளாதே. என் தங்கமே, இந்த நிலையும் இதுவும் கடந்து போகும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உனக்காக உன்னப்பன் கூடவே இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றி இங்கே யோசித்து யோசித்து மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன் மனக்கலக்கங்கள் இங்கு தேவையில்லாதது. உன் வெற்றியின் தருணத்தை, உன் வெற்றியை வாகி சூடும் தருணத்திற்கு நான் கொண்டு வந்திருக்கும் போது நீ எதை பற்றியுமே இங்கு நினைக்க வேண்டாம். நான் உனக்காக உன் வேலையை செய்து கொண்டு இருக்கும்போது என் பிள்ளையே, யார் என்ன சொன்னாலும் சரி, உனக்கு நல்லதை செய்வதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நீ நினைவில் நிறுத்திக்கொள். அன்பால் வாழ்க்கை இங்கு வளரத்தான் போது. உன் மகிழ்ச்சியான நேரத்தையும் காலத்தையும் உனக்கு நான் கொடுக்கத்தான் போகிறேன். நீ இப்பொழுது இருக்கும் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றதோ அதை தெளிவாக்க முயற்சி செய்து கொள். உன் அன்பை யாரிடம் பணயம் வைத்து கொண்டு தான் இந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொள்ளாதே. உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த கருப்பன் நான் வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நடக்க இருக்கும் விஷயம் யாவும் நல்லதாகத்தான் நடக்கும். நீ எண்ணத்தாலும் செயலாலும் என்னை நெருங்கி வந்த பிறகும் உன்னை கருப்பன் எப்படி கைவிட்டு விடுவேன் என்று நினைக்கின்றாய்? உன் வெற்றி வாக்கை நான் தர காத்திருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் வருத்தமடையாதே. நினைத்தது பலிக்கும் பார். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.